ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரேஷன் கடை சம்பந்தமான முக்கியமான 3 அறிவிப்புகளை தமிழக அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் ration card உள்ளவர்களுக்கு தமிழக அரசு 3 முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்குது. இதில் சில முக்கியமான சில வாய்ப்புகளையும் இந்த அறிவிப்புகளில் வழங்கியுள்ளது. இந்த திட்டத்தில் இருந்து பல்வேறு மாற்றங்களை செய்யும் சூப்பரான வாய்ப்பையும் வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அறிவிப்பு 1, ரேஷன் கடைகளில் பாக்கெட் மூலம் பொருட்கள் விநியோகம் செய்யும் நடைமுறை கொண்டு வரப்பட்டுள்ளது. சோதனை அடிப்படையில் 234 தொகுதிகளில் தலா ஒரு ரேஷன் கடை தேர்வு செய்து தொடங்க திட்டம் போடப்பட்டுள்ளது. சுத்தத்தை உறுதி செய்யும் வகையிலும் கடைகளில் அரிசி அளவு குறைவதை தடுக்கும் வகையிலும் இனி பாக்கெட்டில் விற்கும் முறை அமலுக்கு வருகிறது. முதற்கட்டமாக சேலம் மாவட்டத்தில் ஒரு ரேஷன் கடைகளில் மட்டும் தற்போது ரேஷன் பொருட்கள் பாக்கெட் மூலம் விற்பனை செய்யப்படுது. அறிவிப்பு 2 என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் முழுக்க புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி தொடங்க உள்ளது. புதிய ரேஷன் கார்டுகள் அடுத்த மாதம் முதல் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக புதிய கார்டுகள் வழங்கும் பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. புதிதாக ரேஷன் கார்டுகள் கேட்டு 2.8 லட்சம் பேர் விண்ணப்பம் செய்துள்ளனர். இந்த பணிகளை விரைந்து முடிக்க தமிழ்நாடு அரசு நுகர்பொருள் வாணிக கழகம் முடிவு செய்துள்ளது. இதன்படி புதிதாக 2.8 லட்சம் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. புதிய ரேஷன் அட்டை கோரி இதுவரை 2.8 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். மக்களவைத் தேர்தல் காரணமாக புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. மக்களவைத் தேர்தல் முடிந்த நிலையில புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது எனவும் உணவுப் பொருள் வழங்கல் துறை தெரிவித்துள்ளது. இன்று முதல் தினமும் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறிவிப்பு 3 என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ரேஷன் கார்டில் விலாசம் மாற்றுவதற்கான அசத்தலான வசதிகளை மாநில அரசு ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. இது தொடர்பாக முக்கியமான விவரங்களை ஆன்லைன் வழியாக வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டுகளில் செய்ய வேண்டிய மாற்றங்களை ஆன்லைன் வழியாக எளிமையாக செய்ய முடியும். முக்கியமாக விலாசம் மாற்றுவதை ஆன்லைன் வழியாக செய்ய முடியும். பின்வரும் முறைகளை பயன்படுத்தி ஆன்லைன் வழியாக விலாசத்தை மாற்ற முடியும். தமிழ்நாடு மின் பொது விநியோக அமைப்பு போர்ட்டலை இதற்கு பார்வையிட வேண்டும். வலது புறத்தில் அடுத்து ஸ்மார்ட் கார்டு சேவைகள் என்பதை கிளிக் செய்து பின்னர் நான் முகவரியை மாற்றுவதற்கான விருப்பத்தை தேர்வு செய்ய வேண்டும். எனது புதிய முகவரி தொடர்பான அனைத்து விவரங்களையும் நிரப்ப வேண்டும். பின்பு குறியீடு, மாநிலம், பெயர், பகுதி போன்ற பல விஷயங்களை நீங்கள் வந்து தெரு பெயர் முதற்கொண்டு எல்லாத்தையுமே மாற்றிக்கொள்ளலாம். ரேஷன் கார்டில் உள்ள மொபைல் எண்ணை பதிவு செய்துள்ளதா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இல்லையெனில் TNPDS உதவி மையத்தை தொடர்பு கொள்ளலாம். இதற்கு 1967180042555901 என்ற எண்களை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்ற ஒரு சூப்பரான தகவலை வந்து தமிழக அரசாங்கம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா ration card பயன்படுத்தக்கூடிய அனைத்து தமிழக மக்களுக்கும் முக்கியமான அறிவிப்புகளாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அறிவிப்பு சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காமல் இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.